என் அன்பு குழந்தையே, இன்று இந்த அப்பா உன் வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு புதிய உறவை அறிமுகப்படுத்த வந்திருக்கின்றேன். உனக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வந்து விட்டது என்பதனை சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எப்பொழுதும் நமக்கென்று யாரும் இல்லை என்று நீ புலம்பிய காலங்கள் இனி இல்லை என்கின்ற நிலைக்கு உன்னை கொண்டு வர இந்த அப்பா தயாராகி விட்டேன். அப்பா என்னை நம்பி என் முன்னால் வைத்த வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நிறைவேற போகின்றது அல்லவா? அதில் முதலாவதாக நீ வேண்டிய வாழ்க்கை, விரும்பிய ஒரு ஒரு உண்மையான உறவு இந்த வாழ்க்கையில் உனக்கென கிடைக்கப் போகின்றது. எதையுமே நமக்கானது என்று எண்ணிக்கொண்டு அது உன்னை வந்து சேரும் பொழுது அதில் இருக்கின்ற சந்தோஷம் வேறு எதற்கும் ஈடாகாது. அதே நேரத்தில் இது நமக்கானது என்று நாம் எண்ணிய பிறகும் அது நம்மை வந்து சேராமல் போகும் பொழுது அப்போது கிடைக்கின்ற மனவேதனைக்கு ஈடான வேதனை வாழ்க்கையில் வேறெதுவும் கிடையாது அல்லவா? அவ்வளவு எளிதில் எல்லோருக்கும் நினைத்த வாழ்க்கை அமைந்து விடுவதில்லை. அவ்வளவு எளிதில் யாருக்கும் ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடைப்பதில்லை. ஏதாவது ஒரு சிலருக்கு அது கிடைக்கும். அப்படி அது கிடைக்கும் பொழுது அவர்கள் அதனை பொக்கிஷமாக மதித்து அந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஆனாலும் எல்லோராலும் இது முடியாத காரியம் என்று தான் இப்பொழுதெல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது. நினைத்தால் நடக்காது என்று எதுவும் இல்லை. ஆனால் நீ நினைக்கத்தான் மறுக்கிறாய். எப்பொழுதுமே எதை பற்றியுமே சிந்திக்க நீ யோசிக்கிறாய். உன்னை சுற்றி நடப்பதெல்லாம் என்னவென்று கவனிக்க நீ தவறி விடுகிறாய். ஆனாலும் நல்லதொரு மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கென கிடைக்கும் பொழுது அதையெல்லாம் உணர்ந்து நீ அடுத்த கட்டத்தை நோக்கிய பயணத்தை ஆரம்பிக்க வேண்டும். உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்ற சிந்தனை எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறது என்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும் என்பதும் உனக்கு தெளிவாக தெளிந்து தெரிந்துவிடும். என் குழந்தையே, ஒரு உறவு வருவது சர்வ சாதாரணமான காரியம் அல்ல. ஏனென்றால் வந்துவிட்ட பிறகு தான் உனக்கு கடமை அதிகமாக இருக்கும். வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகளை எல்லாம் சொல்லிவிட்டு ஒருவரை நம் வழிக்கு கொண்டு வருவது எளிது. ஆனால் சொன்ன வார்த்தைகளை எல்லாம் காப்பாற்றுவது மிகவும் கடினம். இன்று இருக்கின்ற மனிதர்களை உன் அப்பா கண்டு கொண்டுதானே இருக்கின்றேன். ஒருவரை வாழ்க்கையில் அடைய வேண்டும் என்று நினைத்து விட்டால் அவர்களிடம் பேசுகின்ற வார்த்தைகள் தீயாக இருக்கும். என்னவெல்லாம் சொல்ல வேண்டுமோ, எப்படியெல்லாம் அவர்கள் மனதை குளிர வைக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் அவரை குளிர வைப்பார்கள். அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் தன்வசமாக்குவார்கள்.
இவர்களை விட்டால் வேற உலகமே இல்லை என்று நினைக்க வைப்பார்கள். எப்பொழுதும் நம்பி அவர்கள் அவர்கள் இவர்களை நம்பி வாழ்க்கையில் வருகிறார்களோ அப்போதான் இவர்களின் உண்மையான முகம் வெளிச்சத்திற்கு வரும். அதனால்தான் உன் அப்பா சொல்வது, வெளி யாரையும் வெளி தோற்றத்தை வைத்து எடை போடாதே. ஒருவரின் வெளிப்புற தோற்றத்தை கண்டு ஒரு பொழுதும் நீ அவர்களை நல்லவர்கள் என்று நம்பிவிடாதே. எதுவாக இருந்தாலும் வாழ்க்கை அனுபவம்தான் அதை கற்றுக் கொடுக்கும். ஒரு உறவு இருக்கிறது என்றால் அந்த உறவுகளுக்குள் ஆரம்பத்திலேயே சண்டைகளும் சச்சரவுகளும் பிரச்சனைகளும் இன்பங்களும் துன்பங்களும் அனைத்து சந்தோஷங்களும் கலந்துதான் இருக்க வேண்டும். நான் நல்லவன் என்று எப்போதுமே சண்டை போடாமல் இருந்து விட்டால் மட்டும் நல்லவர்களாக மாறிவிட முடியுமா? உண்மையான குணத்தை கண்டுவிட்டால் உனக்கு நிம்மதி இல்லை. அரைகுறையான குணங்களை கண்டு கொண்டாயானால் பின்னாளில் உண்மையான முகம் என்னவென்று தெரிய வரும் பொழுது அப்பொழுது இந்த வாழ்க்கையில் மிகுதியான துன்பத்தை நீதான் அனுபவிப்பாய் என்பதை புரிந்து கொள். உனக்கான உறவு எதுவென்று முடிவு செய்ய வேண்டியது உன் கைகளில் தான் இருக்கிறது. நாளை எதுவும் சரியில்லையே என்று அழுது புலம்புவதை விட இன்று நடப்பதையெல்லாம் எண்ணி மன மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். இன்று நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு நன்மையை கொடுக்கிறது என்பதை புரிந்து கொண்டு முழுமையான சந்தோஷத்தோடு நீ இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கென நான் கொடுக்க நினைக்கின்ற வெற்றியை நீ உறுதியாக பெற்று கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற உறவு எது உண்மை எது பொய் என்று உன்னால் கண்டுபிடிக்க முடியும். கண்மூடித்தனமாக எதையும் நம்பக்கூடாது. கண்மூடித்தனமாக யாரையும் இந்த வாழ்க்கையில் நீ இணைக்கவும் கூடாது, பிரிக்கவும் கூடாது. இங்கு நடப்பது எல்லாம் உண்மையை துரத்திவிட்டு பொய்யை அருகில் வைத்துக் கொள்கிறார்கள். இருந்தாலும் எல்லாம் விட்டுவிட்டு நான் கொடுக்கக்கூடிய புதிய உறவை ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. உன்னுடைய நீண்ட கால காத்திருப்புக்கான பலன் பல முறை நீ என்னிடம் கேட்ட ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கே சொந்தமாக கிடைக்கப் போகின்றது. எவ்வளவு தான் துன்பத்தை கடந்து வந்து விட்டாலும் வாழ்க்கையில் உனக்கென இருக்கின்ற இன்பத்தை அடைய வேண்டும் என்று நீ நினைத்தது எப்பொழுதுமே உனக்கு சாத்தியமாக வேண்டும் என்றால் அதற்கு நீ உன்னை என் பக்கம் கொண்டு வர வேண்டும். இறை நம்பிக்கை எப்பொழுதும் உனக்கு அதிகமாக இருக்க வேண்டும். தெய்வத்தை இன்றி வேறு யாராலும் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் செய்துவிட முடியாது என்ற உணர்வு உனக்குள் இருக்கும் வரை தெய்வம் நீ கேட்டதை அதிக கவனத்தோடு உனக்கு கொடுக்க முன் வருவார்கள். ஏனென்றால் நீ யாரும் இல்லை, தெய்வம் ஒன்றே கதி என்று நம்பும் பொழுது அந்த தெய்வம் உன்னை கைவிட மாட்டார்கள் அல்லவா?
எந்த நேரத்திலும் உன்னிடத்திலிருந்து விலகி நிற்க விரும்ப மாட்டார்கள். அதனால் வாழ்க்கை என்கின்ற வட்டத்திற்குள் அப்படியே சிக்கிக் கொள்ளாமல் கொஞ்சம் வெளியில் வந்து என்ன நடக்கிறது என்பதனையும் நீ பார்க்க வேண்டும். உனக்கான இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முடியாது என்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கிறது அல்லவா? அதையெல்லாம் செய்து கொண்டிருப்பது யார் என்று நீ உணர வேண்டாமா? எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான மகிழ்ச்சியை நான் உன் வாழ்க்கையில் நிறைவாக தரும் பொழுது அதிலிருந்து உன் சந்தோஷத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கெதற்கு வம்பு என்று சொல்லி எந்த ஒரு விஷயத்தையும் தலையிடாமல் இருப்பது ஒரு வகையில் நல்லதாக இருந்தாலும் எல்லா இடத்திற்கும் அது பொருந்தாது. உனக்கானதை பெற முடியாமல் நீ விட்டுவிட்ட பிறகும் சரியான இடத்தில் சரியான நேரத்தில் பேசாமல் இருந்துவிட்ட பிறகும் ஐயோ அம்மா என்று சொல்வதில் எந்த பலனும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். நீ கேட்டதையெல்லாம் நான் உனக்கு தர வேண்டும் என்று முழுமையான எண்ணம் கொண்டு விருப்பப்படுகின்றேன். நீ எல்லாவற்றையும் தெளிவாக அடைந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் கண்டு நீ முழுமையாக பெற்றுக்கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் நான் உனக்கு தருவது ஒருபொழுதும் வீணாகி விடாது என்பதை நீ புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் வரப்போகின்ற புதிய உறவு என்ன என்பதை சர்வ நிச்சயமாக நீயே தெரிந்து கொள்வாய். உனக்கென இந்த வாழ்க்கை கொண்டு வருகின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். யாருக்காகவும் எதற்காகவும் என் பிள்ளை வருத்தப்படுவதை முதலில் நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற சந்தோஷங்களை மட்டும் தெளிவாக அனுபவிக்க நீ தயாராக இரு. என்ன நினைத்து இந்த வாழ்க்கையின் மீது நீ அன்பு கொண்டாயோ, எது வேண்டும் என்று விரும்பி நின்றாயோ அது உன் வாழ்க்கையாக்கி இந்த அப்பா தருகின்றேன். மன மகிழ்ச்சியோடு எப்பொழுதும் இருந்து கொண்டிரு. சந்தோஷத்தை தெளிவாக ஏற்றுக்கொள். மன நிறைவான வாழ்க்கையை வாழத் தொடங்கு. கஷ்டமும் கண்ணீரும் உன்னை பின்தொடராது. எல்லாவற்றையும் நீ தெளிவாக ஏற்றுக்கொள்வாய். எந்த நிலையையும் கடந்து இந்த வாழ்க்கையை நீ வாழும் பொழுது உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரிய வந்துவிடும். இது நாள் வரையிலும் நீ இழந்துவிட்ட விஷயங்கள் எல்லாம் இனிமேல் உன்னை தேடி வரும்பொழுது எல்லாவற்றையும் கடந்து விட்ட மன நிறைவை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். உனக்காக இந்த அப்பா கொடுக்க நினைப்பதை இனி யார் நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. உன் மீது அன்பு கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கே உயிரான உறவு ஒன்று எப்பேற்பட்டவராக இருந்தாலும் அவர்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. உனக்கு நல்லதே நடக்கும். நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் தொடங்கிவிட்டது.
என்றும் மன மகிழ்ச்சியோடு என்னை வரவேற்றிரு. நல்லதே நடக்கும். என் ஆசீர்வாதம் எப்பொழுதும் என் பிள்ளைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.